PANAI MARAM POLITICS channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அரசியல் நிகழ்வு தொடர்பான விஷயத்தை தான் பேச போகிறோம். அது நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடந்த தவெக மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தை பற்றின ஒரு விமர்சன ரீதியான ஒரு அலசல். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வு கரூர் அசம்பாவிதத்துக்கு பிறகு மீண்டும் தொடங்கி இருக்கு. அதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியிலையும் நடத்தினாரு. ஆனால் அதில் பல குளறுபடிகள் ஏற்பட்டது, நம்ம அதை பார்த்தோம். நெருக்கடி, கட்டுக்கடங்காத கூட்டம், காவலர்களுக்கு பாதுகாப்பின்மை, இப்படியெல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு திரு செங்கோட்டையன் அவர்களுடைய மேற்பார்வையில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடந்திருக்கு. அதில் வழக்கம் போல் வாகனத்தின் மேலே நின்று விஜய் அவர்கள் பேசினார். அந்த பேச்சில் அவருடைய கட்சியினுடைய எதிர்கால திட்டம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லலை. அது மட்டும் இல்லை, விஜயை பார்த்து சில பல கேள்விகளை நான் கேட்க ஆசைப்படுறேன் ஒரு பொதுஜனமா. அது என்னன்னா, தவெக அப்படிங்கிற கட்சியினுடைய கொள்கை, அந்த கொள்கையினுடைய தனித்தன்மை அல்லது அந்த கட்சியினுடைய தனித்த அடையாளம் என்னன்னு அவர் இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆரையும் அண்ணாதுரையும் இப்ப லேட்டஸ்டா சேர்த்துக்கிட்டார் அவர் கட்சியில. ஏற்கனவே 5 பேரை கொள்கை தலைவர்களா வச்சிருக்கிற வேலு நாச்சியார் அவர்கள், திருமதி அஞ்சலை அம்மாள் அவர்கள், பெரியார், அம்பேத்கர், காமராஜர் அவர்கள், அவர்களெல்லாம் புறக்கணிக்கப்பட முடியாத சமூக மாற்றத்திற்கான ஒரு ஐக்கான் அப்படின்னு சொல்லலாம், லெஜெண்ட்ஸ். அவங்கள வச்சிருக்கிறது தப்பு இல்லை, அவங்கெல்லாம் நாட்டினுடைய பொது சொத்து. இப்போ அந்த லிஸ்ட்ல தவெக அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தனதாக்கி கொள்ள முயற்சிக்குது. ஏற்கனவே அண்ணாவின் பெயர்ல கட்சி நடத்தக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் நல்லா கவனிக்கணும். இந்த ரெண்டுமே அண்ணாவை சொந்தம் கொண்டாடி அவருடைய கொள்கை முன் வச்சு ஆட்சிக்கும் வந்திருக்கு, எதிர்கட்சியாக இருந்திருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதையும் கபலீகரம் செய்யக்கூடிய நோக்கத்துல புதிய உத்திய இந்த ஈரோடு பெருந்துறை கூட்டத்துல விஜய் முன்னெடுத்திருக்கிறாரு. அவருடைய உத்தி தேர்தலில் எந்த அளவுக்கு பலனளிக்கும்ங்கிறது தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வரும். ஆனா அவர் ஒரு விஷயத்துல தவறு செய்யறாரோன்னு எனக்கு தோணுது. என்னன்னா, எம்ஜிஆரை தன்னுடைய ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அவர் கட்சியை நடத்துறார் அப்படிங்கிறதா பொதுவான பார்வையா இருக்கு. அவரு நேரடியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலவீனப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை தன்னுடைய தொண்டர்களாக்கிக்கிற வியூகத்துல பேசுறாரு எல்லா இடத்துலையும். இப்போ அதுல ஒரு படி மேல போய் முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதாவையும் காப்பி அடிச்சு பேசுறாரு. ஒரு வார்த்தையை சொல்லி திராவிட கட்சி தீய சக்தி அப்படின்னு ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தொடர்ந்து சொல்லி வந்த ஒரு குற்றச்சாட்டு தான் அது. அதை அப்படியே எடுத்து பேசுறாரு. அப்ப ஜெயலலிதாவையும் தன்னுடைய கட்சியினுடைய வழிகாட்டி அவர் ஏத்துக்கிறாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு, நம்ம அதுக்குள்ள தலையிட வேண்டியதில்லை. ஆனா எனக்கு கேள்விகள் சில இருக்கு. இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் நீங்க காப்பி அடிச்சுதான் பேசுறீங்க. நீங்க ஏன் தனி கட்சி ஆரம்பிக்கணும்? பேசாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பேச்சுவார்த்தை நடத்தி சேர்ந்து அதுல ஒரு பெரிய பொறுப்பை பதவியை வாங்கியிருக்கலாமே. உங்களுக்கு எதுக்கு தனி கட்சி? உங்களுக்கு தனித்த அடையாளமே இல்லையே. இது வரைக்கும் நீங்க இந்த கட்சி ஆரம்பிச்ச 2.5 வருஷத்துல நீங்க பேசிய பேச்சுகள்ல எந்த விதமான தனித்த அடையாளத்தை நீங்க வெளிப்படுத்தல. உங்க செயல்பாடு, நோக்கம், முயற்சி எல்லாமே அதிமுகவை பலவீனப்படுத்தி அதே அதிமுகவுடைய பதிப்பா நீங்க தமிழகத்துல உயரணும் வரணும் அப்படிங்கிற முயற்சி தான் உங்க நடவடிக்கைகளையும் செயல்பாடுலையும் தெரிய வருது. அப்ப நான் சில பல கேள்விகள் கேட்கணும்னு ஏற்கனவே சொன்னேன். அது என்ன அப்படின்னா, பொதுவா நாட்டுல இருக்கக்கூடிய நிகழ்கால பிரச்சனைகள்ல, எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை அப்ப பார்ப்போம். நிகழ்காலத்துல மக்கள் சந்திக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள்ல உங்க நிலைப்பாடு, கருத்து என்னவா இருக்கு, முடிவு அப்படிங்கிறத நான் சில கேள்வியா கேட்க விரும்புறேன். அதுல முதல்ல இருக்கிறது சமீபத்துல உருவான திருப்பரங்குன்ற விளக்குத்தூண் சர்ச்சை. இந்த சர்ச்சையில உங்களுடைய கருத்து என்ன? ஒரே மௌனமா இருக்கீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவரா தமிழ்நாட்டுல மிக முக்கியமா விவாதிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்லையும் மக்கள் மன்றத்திலையும் பேசு பொருளா இருக்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்ற விளக்குத்தூண் விவகாரத்துல நீங்க கருத்தே சொல்லல, அதை கடந்து போக பாக்குறீங்க. பெரும்பான்மையானவர்களுடைய அடிப்படை நம்பிக்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்காம அதை பேசாம நீங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரா தமிழ்நாட்டுல அரசியல் நடத்த முடியும்? அதை கடந்து போனா உங்களை மக்கள் மன்னிப்பாங்களா? அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இப்ப பிரச்சனையை கண்டு ஓடி ஒளியக்கூடிய ஒரு நபர் யார்? தவெக தலைவர் விஜய் அப்படின்னு தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த விஷயத்துல அந்த கருத்துக்கு மாற்றம் கொண்டு வரணுமா இல்லையா? இது என்னுடைய கேள்வி. அடுத்தது, இப்போ அதாவது சொல்லப்போனா இன்றைக்கு இந்த காணொலி பதிவாகி கொடுக்கக்கூடிய இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல நடத்தப்பட்ட கடந்த ஒரு மாத காலமா நடத்தப்பட்ட SIR திருத்த நிகழ்வுல கிட்டத்தட்ட 70 லட்சம் பேருக்கு மேல நீக்கப்பட்டிருக்கிறதா புள்ளி விவரங்கள் வருது, ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் 5ல இருந்து 14 லட்சம், சென்னையில 14 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு செய்தி வருது. இப்ப இந்த SIR திருத்த பிரச்சனையில நீங்க இதுவரைக்கும் எந்த ஆக்கப்பூர்வமான கருத்தையும் சொல்லல. ஒண்ணு எதிர்க்கணும், இல்ல ஆதரிக்கணும். மௌனமா இருக்கிறது ஒரு மக்கள் தலைவரா வரணும், இந்த தமிழகத்தை ஆளணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவருக்கு இது சரியான நிலைப்பாடு இல்லை. அப்ப எல்லா விஷயத்திலையும் கருத்து வேணும், முடிவு வேணும், தெளிவு வேணும். இந்த மூணு விஷயமும் உங்ககிட்ட இருக்கிறதா எனக்கு படலை. அதுபோல மத்திய அரசு சமீபத்துல தொழிலாளர் நலச்சட்டங்களா இருந்த 29 விதமான தொழிலாளர் நலச்சட்டங்களை சுருக்கி 4ஆ மாத்தி ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துச்சு. அதை பத்தி பல்வேறு கட்சிகள் அகில இந்திய அளவில் விவாதம் நடத்துச்சு, கண்டனம் செஞ்சாங்க, மாற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. பார்லிமெண்ட்ல இதை பத்தி விவாதிக்கப்பட்டது. அதை பத்தி அடிப்படையான மக்கள், சொல்லப்போனா அடித்தட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கத்தை பாதிக்கக்கூடிய மக்களுடைய முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எந்த கருத்தையும் சொல்லல. சொல்லலைங்கிறத விட அது உங்களுக்கு தெரியலன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் அதை மறந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எனக்கு தோணுது. இன்னொன்னு, நீட் தேர்வு ரத்து தொடர்பா உங்களுடைய சிந்தனை அல்லது முடிவு. ஏற்கனவே நீங்க நடிகரா இருந்த பொழுது இந்த நீட் தேர்வு முதல் முதல்ல வந்தப்போ அந்த நீட் தேர்வுடைய அழுத்தத்தை தாங்க முடியாம தற்கொலை செய்து கொண்ட அனிதாங்கிற மாணவியோட வீட்டுக்கெல்லாம் போய் நீங்க ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, இந்த நீட் தேர்வை இது பண்ணி பேசியிருக்கீங்க. ஆனா நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு அது சம்பந்தமா எந்த ஒரு விஷயத்தையும் இதுவரைக்கும் பொது வெளியில கருத்தாவோ முடிவாவோ சொல்லவே இல்லை. இது எதை காட்டுது? முக்கியமான பிரச்சனைகள்ல நீங்க ஒதுங்கி இருக்கிறது தான் காட்டுது. அது மாதிரி நாளைக்கு தமிழகத்தை ஆளணும்னு நீங்க துடிக்கிறீங்க. அந்த அடிப்படையில தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய எதிர்கட்சி, ஏற்கனவே எம்எல்ஏக்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் புறந்தள்ளி நீங்க தான் அடுத்த சக்தி, அதிமுக இல்ல திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற அளவுக்கு பேசுறீங்க. அப்ப தமிழகத்தை ஆளக்கூடியவர்கள் தமிழகத்தினுடைய நிதி நிலையை பத்தி தெளிவான பார்வை இருக்கணும். நீங்க வந்தா எப்படி இந்த நிதி நிர்வாகத்தை சரி செய்வீங்க? திமுக அதை செய்யல அப்படிங்கிறத உங்க குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சிருக்கு இந்த தமிழக அரசு. அது பல்வேறு இலவச திட்டங்களுக்காக திரும்ப வராத செலவுகளை செஞ்சு தொழில்களில் முதலீடு பண்ணாம. அப்ப இதை எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க? உங்களுடைய பொருளாதார கொள்கை என்ன? அதாவது தவெகவினுடைய அதை பத்தி தெளிவான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? கிடைக்கக்கூடிய கூட்டங்கள்ல வாய்ப்புகள் அதை பேசணும் இல்ல, பேசல. அதுபோல தமிழகத்தை மிக முக்கியமா விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதிக்கக்கூடியது ஒண்ணு காவிரி பிரச்சனை, இன்னொரு முல்லைப்பெரியார் பிரச்சனை. இந்த ரெண்டு விஷயத்திலையும் இதுவரைக்கும் நீங்க வாயவே திறக்கல.
அதுவும் குறிப்பா கர்நாடக அரசு காவிரிக்கு குறுக்க மேகதாதுவுல புதிய அணையை கட்டுவோம் அப்படின்னு முரண்டு பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமா மத்திய அரசை போய் அழுத்தம் கொடுக்குது, காவிரி மேலாண்மை குழுவுல கோரிக்கை வைக்குது, நீதிமன்றங்களுக்கெல்லாம் போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலை திமுக கட்சி அது சம்பந்தமா சரிவர நடவடிக்கை எடுக்கலன்னு எதிர்கட்சியான அதிமுக குற்றம் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த வேலையில நீங்க அந்த விஷயத்துக்குள்ள போய் உங்களுடைய கருத்தையும் இதையும் சொல்லணுமா இல்லையா? அப்பதானே அடுத்த ஆட்சிக்கு வர்றதுக்கு மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை பெறணும்னா இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் உங்க கருத்தை நீங்க தெளிவா பொதுமக்கள் மத்தியில வைக்கணும் இல்ல? அதுக்கான வாய்ப்பு தானே அந்த கூட்டங்கள், மக்கள் சந்திப்புகள். அதையே நீங்க பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப இதுலயும் உங்க கருத்து என்னங்கிறதுல தெளிவில்லை. அதுபோல இப்போ இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல ஏற்கனவே நடைமுறையில் இருந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்ங்கிற பேர்ல நடைமுறைப்படுத்திக்கிற 100 நாள் வேலை திட்டத்தை அதனுடைய பெயரை மாத்தி ஜி ராம்ஜின்னு மத்திய அரசு மாத்தி இருக்கு. மகாத்மா காந்தியோட பேரை நீக்கிட்டு. அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஒரு பெரிய மகானுடைய பேரை அந்த திட்டத்துக்கு வச்சதே மக்கள் அவர் காந்தியினுடைய கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே பொருளாதார தற்சார்பு உருவாகணுங்கிற அடிப்படையில் தான் அந்த வேலை வாய்ப்பு திட்டத்தையே மன்மோகன் அரசு நடைமுறைப்படுத்தி வந்துச்சு. அதை மாத்தி இப்ப ஜி ராம்ஜின்னு பேர் வைக்கிறதுனால அந்த திட்டத்துக்கு என்ன சிறப்பு வரும்னு எனக்கு தெரியல. அதுக்கு அவங்க பல விளக்கங்களை சொல்றாங்க பாஜகவுல இருந்து மத்திய அரசுல இருந்தோம். ஆனா மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கியது தவறு. அந்த விஷயத்துல ரெண்டு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணு, வேலை நாட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அது நல்ல விஷயம், அதை வரவேற்கிறோம். அதே சமயத்துல இந்த மத்திய அரசு இந்த வேலை திட்டத்துக்கு 100% நிதியை கொடுத்துக்கிட்டு இருந்தது இது வரைக்கும். இனி அப்படி கிடையாது, 60-40 அப்படிங்கிற விகிதத்துல தான் கொடுப்போம். அதாவது 60% மத்திய அரசும் 40% மாநில அரசும் பங்களிப்பு செய்யணும் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கிறதா சொல்லுது. அப்படிங்கும்போது மாநிலங்களுடைய நிதிச்சுமை கூடும், அதை மேலாண்மை செய்ய முடியாது மாநிலங்களால, அதனால இந்த இதை நீக்கணும், வழக்கம் போல 100% நிதி மத்திய அரசு தரணும் அப்படிங்கிறத எல்லா கட்சி தலைவர்கள் வலியுறுத்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் வரைக்கும் அதை தான் பேசியிருக்கிறாரு. ஆனா நீங்க அதை பத்தி கண்டுக்கவே இல்லை, அந்த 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 விஷயத்துக்குள்ள நீங்க நுழையவே இல்லை. அப்ப அதுல உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு புரியல. அதுபோல பல தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவிலையும் நடக்குது, மற்ற வெளிநாடுகள்லையும் நடக்குது. நீங்க தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களுக்கே கருத்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, திருப்பரங்குன்றம் மாதிரி உதாரணத்துக்கு. நீங்க வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய தீவிரவாத விஷயங்களுக்கு நீங்க கருத்து சொல்லவே மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் இந்தியாவுக்குள்ள நடக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலுக்காவது ஒரு பேரளவுக்கு அது கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா இது வரைக்கும் இந்த 2.5 ஆண்டுகள்ல? அப்ப நாட்டின் மீது, நாட்டினுடைய குடிமக்கள் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு பற்று இருக்குங்கிறது இந்த விஷயத்துல தெரிய வருது. அது சம்பந்தமா நீங்க எந்த கருத்தையும் சொல்லல. எதிர்காலத்துல இது போன்ற தாக்குதல் நடக்கக்கூடாது, நடந்தா அதை எப்படி தடுக்கணும், இதெல்லாம் ஒரு அரசியல்வாதிக்கு மிக முக்கியமான தேவை, தகுதி. அப்ப இதை பத்தி நீங்க பேசவே இல்லை, உங்களுக்கு இதுல பார்வையே கிடையாது அப்படிங்கிறத என்னோட பார்வையா இருக்கு. இது போக மத்திய அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்ச ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, தேசிய அளவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் 2027 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட 11,000 கோடியை ஒதுக்கி இருக்கு. 30 லட்சம் ஊழியர்களையும் நாங்க அதுக்கு நியமிக்கிறோம்னு சொல்லியிருக்கு. அதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. எப்படின்னா, இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு காலகரணப்பட்டு விட்டது, அதாவது காலாவதி ஆயிருச்சு. இப்போ புதிய ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில மக்களுடைய, அதாவது அந்தந்த சமுதாய வகுப்பு மக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஒரு முன்முயற்சி அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை நான் பாக்குறேன். அப்படித்தான் மற்ற எல்லா கட்சிகளும் பாக்குது. அப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதற்கு பிறகு வரக்கூடிய இடஒதுக்கீடு விஷயங்கள்ல இந்த ஜாதி எண்ணிக்கையினுடைய அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. அதுக்காகத்தான் இந்த மத்திய அரசு இதை செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன். நீ அது சம்பந்தமா கணக்கெடுப்பு முடிந்து அதனுடைய லிஸ்ட் வெளியில வந்து மற்ற கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டு இனி இதில் நீதிமன்ற படியெல்லாம் ஏற வேண்டி இருக்குங்கிறது என்னுடைய இது கணிப்பு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம், அதாவது சொல்லப்போனா இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு சிஸ்டத்தவே தலைகீழா புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. அது சம்பந்தமா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பாமக வச்சிருந்த அன்புமணி அவர்களோட ஒரு கூட்டம் நடத்தினாரு. அந்த கூட்டத்துக்கு உங்களுக்கும் அழைப்பு இருந்தது, அதிமுகவுக்கும் அழைப்பு இருந்தது, மற்ற கட்சிகளுக்கும் அழைப்பு இருந்தது. ஆனா நீங்களும் போகல, அதிமுகவும் போகல. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது உங்களுக்கு சம்மதமா இல்லையான்னு தெரியல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அது நன்மையா தீமையான்னு உங்க கருத்தை சொல்லல. இப்ப இடஒதுக்கீடு விவகாரத்துல உங்களுக்கு தெளிவில்லை, அங்க போய் எதையும் சொல்ல முடியாது, தெரியல. அதனாலதான் நீங்க அதை தவிர்த்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒதுங்கி இருந்தா நீங்க எப்படி அரசியல் செய்ய முடியும்? இதெல்லாம் மக்களை தினம் தினம் பாதிக்கக்கூடிய விஷயம். வேலை வாய்ப்புல, கல்வியில, நிதி ஒதுக்கீட்டுல, எல்லாத்துலயும். இப்படி நான் ஏற்கனவே மேற்கண்ட மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே தினம் தினம் மக்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஒதுங்கி போறீங்க. இது போல இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. அதாவது நீர் மேலாண்மை, விவசாய தொழில் வளர்ச்சி, தொழில்துறை, கல்வித்துறை, இப்படி நிறைய இருக்கு. இந்த விஷயங்களில் எல்லாம் நீங்க உங்களுடைய கருத்தையும் திட்டத்தையும் தெளிவுபடுத்தணும், நோக்கத்தையும். அப்படி தெளிவுபடுத்தாம சும்மா திமுக கட்சியை வர்ற கூட்டத்துல பூரா அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே போனா இது ஒரு மேடை லாவணி கச்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்துல, பதிலுக்கு பதில்.
பாட்டுக்கு எசப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ உங்களுடைய தனித்தன்மை அடிபட்டு போகும். நீங்க கட்சி தொடங்கக்கூடிய நோக்கம் என்னன்னே தெரியாம போயிடும். மக்கள், அதாவது மக்கள்ங்கிறது நான் உங்க கட்சிக்காரங்களை மட்டும் சொல்லலை, மாற்று கட்சியிலிருந்து உங்க கூட வர்றதுக்கு துடிக்கக்கூடியவர்களும் நடுநிலையா இருந்து வாக்களிக்கக்கூடியவர்களும் விஜயனுடைய தனி சிறப்பு எது அப்படின்னு தேடுவாங்க. அப்படி தேடும்போது உங்களுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அப்படி இல்லாமல் போகும்போது அவங்க எதிர்பார்த்தது கிடைக்காத போது அவங்க உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்ப வாக்களிக்காத போது நீங்க நினைக்கிற அந்த மாற்றத்தை தமிழகத்துல அரசியல் ரீதியா நிர்வாக ரீதியா கொண்டு வர முடியாது. ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வர முடியாதே. அப்ப நீங்க ஆட்சிக்கு வரணும்னா உங்களுடைய செயல்கள்லையும் நோக்கங்கள்லையும் கொள்கைகள்லையும் மாற்றம் கொண்டு வரணும். எல்லா விஷயத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கருத்து முக்கியமா சொல்லப்படணும். அப்பதான் நீங்க தமிழக மக்களால கட்சி வேறுபாடு இல்லாம உங்களை அங்கீகரிப்பாங்க. அந்த அங்கீகாரத்தினுடைய வெளிப்பாடா தான் தேர்தல்கள்ல வெற்றி வரும். அந்த வெற்றி வரணும்னா உங்களுடைய எந்த நடைமுறை, ஆளுங்கட்சிக்கு எதிராக மட்டும் பேசுறது, மக்களை பாதிக்கக்கூடிய பெரும்பான்மையான விஷயங்களை மௌனமா இருக்கிறது, இந்த மாதிரியான போக்கை நீங்க கைவிடாத வரைக்கும் தமிழக மக்கள் உங்களை அங்கீகரிப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பழக்கத்தை திருத்திக்கோங்க. இது ஒரு அட்வைஸா சொல்லல, ஒரு நடுநிலையான குடிமகனா ஒரு யோசனையா சொல்றேன். நன்றி.